ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கான்செப்ட் இப்படி தான் ரியாக்ட் பண்ணியிருக்குது. ஆல்ரெடி எஸ்டர்டேவும் நம்மளுக்கு நம்ம கான்செப்ட் இப்படி தான் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு கிளியராக வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு மார்க்கெட் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரியணும் அப்படின்றத. இப்போ மேலேருந்து கீழே வரைக்கும் நேற்றுக்கு நடந்த trade high to low mark பண்ணி பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும் உங்களுக்கு. இரநூத்தி முப்பத்தி ஒரு பாயிண்ட் வரும். நம்மளுக்கு ஆல்ரெடி நூற்றி சாரி எண்பத்தி ஒம்போதை டபுளாக போட்டோம்னா நூற்றி எழுபத்தெட்டு வரும். அந்த நூற்றி எழுபத்தி எட்டும் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். அதுக்கு மேலே ஐம்பத்தி மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஐம்பத்தி மூணு பாயிண்ட் வந்து பாக்ஸோட அப்சைட்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு கிளியராக போட்டு வீடியோலேயே கிளியராக போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் வீடியோ போய் பாருங்கள், அதில் உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேவா? இன்றைக்கும் சேம் கான்செப்ட் தான், அதே மாதிரி தான் நடந்திருக்குது நமக்கு. அதே தான் அந்த எண்பத்தி ஒம்பதில் பாதி எடுத்திருக்காங்க. எண்பத்தி ஒம்பது ப்ளஸ் ஒரு பாதினா நாற்பத்தி அஞ்சு, மொத்தமாக சேர்த்து போட்டு பாருங்கள், உங்களுக்கு இன்றைக்கோட மொத்த ட்ரேடு நூற்றி நாற்பது அப்படின்ற லெவலுக்கு உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேவா? ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அப்சைடில் போனாங்கன்னா மேலே வந்து நம்மளுக்கு பாக்ஸ் தேரி கான்செப்ட் சொல்லியிருக்கேன். இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தம்பது நம்மளுக்கு மேலே அப்சைடில் இருக்குது. கீழே டவுன் சைடில் சப்போஸ் கீழே டவுன் சைடில் வந்தாங்கன்னா, ஏன்னா எப்படி வேணாலும் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுவாங்க, நம்ம அதுக்கு தயாராக இருக்கணும். சரியா? அதுக்கு தயாராக இருந்து தான் நம்ம ட்ரேட் எடுக்க ஆரம்பிக்கணும். அதனால தான் நான் திரும்பி சொல்கிறேன் உங்களுக்கு. சப்போஸ் டவுன் சைடில் கீழே இறங்கி வந்தாங்கன்னா மார்க்கெட்டில் மேனிப்புலேட் எப்படி எப்படி வேணாலும் பண்ணுவாங்க. மேனிப்புலேட் பண்ணாங்கன்னா அப்படி சப்போஸ் கீழே இறங்கி வந்தாங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. ஸோ நம்மளுக்கு கீழே இருக்கிற லெவல். ஓகேவா? இந்த வாரம் ஃபுல்லாக இந்த டூ வீக்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். மேலே போட்டிருக்க அந்த ரெண்டு லைனு, கீழே போட்டிருக்க அந்த ரெண்டு லைன், அந்த ஒயிட் லைனுக்குள்ளே மட்டும்தான் இந்த வாரம் ஃபுல்லாக நம்மளுக்கு ட்ரேட் நடந்திருக்கு. இந்த வாரம் மட்டும் இல்லை, போன வாரமும் அதுக்குள்ளே மட்டும்தான் ட்ரேட் நடந்திருக்குன்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ரெண்டு லைனுமே வந்து நம்ம எப்போ போட்டது, போன வருஷம் போ போன வருஷம் ஆமாம் போன வருஷம் கரெக்டாக செப்டம்பர் மாதம் ஆகஸ்ட் மாதம் நம்ம போட்டு வச்சிருந்தது இந்த லைன். உங்களுக்கு கிளியராக பார்த்தாலே தெரியும். ஓகேவா? ஸோ கண்டினியூவாக நம்ம நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க, மற்றவங்களும் இதனால் கொஞ்சம் பயன்பெறுவாங்க. Thank you for வாட்சிங்.